இல்லையா அஜய், நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இவனை நம்ம கூட்டத்துல இருந்து கலட்டி விட்டுருவோம். நீ நீ தான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க இவனை. என்னல பண்ணாக்கு மக்கா, பழவுன பாவத்துக்கு கூட்டிட்டே தெரியற மாதிரி இருக்கு இந்த பையனை.
ஆம்பளை அஜய் என்ன இப்படி திட்டியா? நான் வீட்ல இருந்து ஒவ்வொரு தடவையும் வெளியே வரும்போது எவ்வளவு பாடுபட்டுட்டு வரேன்னு உனக்கு தெரியுமால?
ஆமா, எங்க வீட்டுல மட்டும் நாங்க வெளியே போறோம்னு சொன்னோன்னா சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டு ஒரு தட்டு பிரியாணி என் கூட்டத்திலே அனுப்பி வைக்காவ. இல்லை எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வெளியே வாரோம் பத்துக்க.
வாழப்புறம் உனக்காவது வீட்டை விட்டு வெளியே வரணும் உங்க அம்மிட்ட மட்டும் கேட்டா போதும். எனக்கு என் அம்மையை கண்டு கூட பிரச்சனை இல்ல. என் வீட்டுல ஒரு ராட்சசி இருக்காளே, அவ என்ன பத்தி கரெக்டா கணிக்காளே.
யாரு உன் தங்கச்சியா சொல்லியா?
ஆமால, அவளதான் சொல்லி கரெக்டா. எம்மா இவனை விட்டுறாதீங்க, இவன் அந்த குட்டி சோறுல போய் இருந்துகிட்டு போற வர வீட கிண்டல் பண்ணிட்டு இருப்பான்னு சொல்லி குடிக்கியா.
அவ எப்பற பார்த்தா?
அதாம்பல ஷியானா அவ ஃப்ரெண்டுன்னு தெரியாம அண்ணனை பேசுனீங்க, ஷியானா போய் சொல்லிருக்கியா.
ஓ அப்படியா? ஏய் கூப்பிட்ட நேரத்துக்கு வர முடியாதுல்ல உனக்கு.
யார்ல நீ? என் கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கேன் புரிஞ்சுப்பியேன்னு பார்த்தா மறுபடியும் தொடங்கிட்டு இருக்க.
ஆமா பெரிய கஷ்டம், இவன் மட்டும் தான் கஷ்டப்பட்டுட்டு வரான். மற்ற எல்லாரும் அவன் சொன்ன மாதிரி எங்க வீட்டுல மட்டும் என்ன தண்ணி தெளிச்சு விட்டுருக்கேவ, எங்களை என்ன தவிட்டுக்கா வாங்கினாவ?
அப்புறம் நான் பல கண்டங்களை தாண்டி வாரேன், சும்மா என்ன சொல்ற குறை சொல்லிட்டு இருக்காதுங்கன்னா. இதுல வேற அந்த பூச்சாண்டி பையன் இருக்கான் தெரியுமா? எங்க வீட்டுல காது கூட கொடுத்து கேட்க பாத்துக்க. நான் வெளியே போறேன்னு சொன்ன உடனே அங்க உடனே அவன் நல்ல பிள்ளை மாதிரி புக் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கான்ல.
யாருல பூச்சாண்டியா? பூச்சாண்டி இந்த பழக்கம்லாம் இருக்கா?
ஆமால, நான் இங்க இருந்து எங்க அம்மிட்ட என்னெல்லாம் பேசியனோ அவன் அங்க இருந்து பதில் சொல்லுவான். அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாரு.
அப்ப உன் வீட்டுல நீ பேசுறது கேட்கறா, நீ உன் வீட்டுல அவ்வளவு சத்தமா ஏல பேசுவா?
அப்புறம் நானும் என் தங்கச்சி சண்டை போடுறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பான். உடனே அதை அவிய வீட்டுல அங்க சின்னத்தை சொல்லுவானோ, அவிய அம்மா உடனே சொல்லுவாவ, என் வீட்டுல இருக்க பிள்ளையதான் நல்ல பிள்ளையப்பா, பக்கத்து வீட்டுல ஒரே அநியாயமா நடக்குதுன்னு எங்களை திட்டுவாவ. அவிய அங்க திட்ட தொடங்கினதான் உண்டு. எங்க அம்மா எங்களை தூக்கி போட்டு சாத்துவாவ, வீட்டு சத்தம் வெளியே கேக்குமா கேக்குமான்னு.
இல்லையா அக்கா, பூச்சாண்டி வாரம் வேறு. என்னல தூரமா வா? எங்க அம்மா கடைக்கு போயிட்டு வர சொன்னவனா கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
இங்க வா, நீ ரெண்டாவது கடைக்கு போலாம். முதல்ல இங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
சொன்ன நேரத்துக்கு சாதனம் வாங்கிட்டு போலனா எங்க அம்மா கோவப்பட்டு நான் அடிச்சிருவனா. நான் போயிட்டு வரேன், போய் சாதனத்தை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வரட்டா?
ஒழுங்கு மரியாதை வான்னு சொன்னா வாயா.
ஏனா எதனா டக்குன்னு சொல்லுங்களா, எனக்கு உடனே கிளம்பணும். வீட்டுல இன்னும் நிறைய ஹோம்ஒர்க் வேற இருக்கு பாத்துக்கோங்க, அதனால தான் சொல்றேன்.
கிளம்பலாம் கிளம்பலாம், நாங்களே அனுப்பிதான் வைப்போம் உன்னை, அப்படியே விட்டுற மாட்டோம். ஆமா, என்ன உன் காதெல்லாம் அப்படியே எங்க வீட்டு சைடுல இருக்கு, என்ன கதையோ?
ஐயே அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுண்ணா. நான் எல்லாம் உங்க வீட்டு கதையை கேட்கவே மாட்டேன். ஆக்சுவலா நான் யாருக்கு வீட்டு கதையுமே கேட்க மாட்டேன்.
அஜய் எதுல அந்த கத்திரிக்கோல உன் காதை கட் பண்ணிடுவோம்.
தயவு செய்து என் காதை மட்டும் கட் பண்ணிடாதுங்க, அப்புறம் எனக்கு கண்ணு தெரியாம போயிடும். என்னல சொல்லியா? காதை வெட்டிடாதுங்க, கண்ணு தெரியாம போயிற நீ. என்னல இவன் சொல்லியா?
ஏதோ உங்க அம்மா ரொம்ப பீத்திப்பாவ, என் புள்ள நல்லா படிப்பா நல்லா படிப்பானே, காதை வெட்டினா கண்ணு தெரியாதுன்னு சொல்லியா? காமெடியா இருக்குல்ல?
ஆமாண்ணா, தயவு செய்து என் காதை மட்டும் வெட்டிடாதுங்க, அப்புறம் எனக்கு கண்ணு தெரியாம போயிடும்.
இதெல்லாம் லாஜிக்கே இல்லாம பேசியா?
உண்மைதான் அண்ணா, நீங்க காதை வெட்டினீங்களா நான் கண்ணாடி எங்க மாட்டுவேன்?
அட கடவுளே. சரி சரி, இப்போ இப்போ.
ரொம்ப thanks அண்ணா.
ஏ அஜய், பாத்தியா? பாக்குறதுக்கு மாங்கா மடையிற மாதிரி இருக்கியா? அவனுக்கு அறிவு பாரா. காதை வெட்டுனா கண்ணாடி எங்க மாட்டேன்னு கேட்காமல.
யார் அவனா மாங்கா மடையன்? போல அப்புறம் அவன் ஒன்றும் மாங்கா மடையன் கிடையாது. அவன்கிட்ட இவ்வளவு நேரம் கொஸ்டின் கேட்டா நீயும் நானும் தான் மாங்கா மடையன்ல.
அது என்னமோ கரெக்ட் தான். சரி அஜய் கிளம்பு, நீ அவன் போயிட்டு வரலாம், நான் வீட்டுக்கு போறேனா? என்ன இங்க பார்த்துட்டு அப்படியே போய் பத்த வச்சிருவேன் எங்க அம்மா கிட்ட.
சரி நீயும் போ. இல்ல மக்கா நீயும் போ. சாயங்காலம் மேட்ச் உண்டு வந்துருங்கண்ணா.
ம் சரி அஜய்.
ஏமா அடுப்பங்கல்ல நிக்கிறிய? மத்தியானம் தான் கல்யாண வீடு உண்டு, கல்யாண வீட்டு போகணும்னு காலையிலே சொல்லிட்டு இருந்தியே, ஏன் இங்க சமைச்சிட்டு இருக்கிறிய? சமைக்கல மக்களே, கொஞ்சம் போல பாத்திரம் சிங்கில கிடந்து அதை தான் நான் தேய்ச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். இனி லட்சுமி வந்து கூப்பிட்டோன்னு தான் கிளம்பணும். ம் உனக்கு மத்தியானம் அண்ணங்கிட்ட சொல்லி ஒரு பார்சல் பிரியாணி வாங்கி தரட்டாமா? ஆ சரிம்மா, எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்மா. கல்யாண வீட்டில் பிரியாணியா மக்களே, அங்கே நான் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். நீ சாப்பிடலன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கா. அதான் சுபி வரட்டு, வந்தோன்னா அவன்கிட்ட கடைக்கு போய் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியேனா.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும்.
என்னல ஒரே ஜாலியா வந்திருக்கியா?
ஆமாம்மா, மத்தியானம் கல்யாணம் ஆயிட்டு போறேன்னு சொன்னீங்க இல்லையா? வர்ற வழியில போய் பார்த்துட்டு தான் வாரேன். சரியான இறைச்சி, எம்மா என்னென்ன பிரியாணி, பெரிய பணக்கார வீடு நினைக்காம செம சாப்பாடு.
ஆ நானும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். கல்யாண வீட்டில் இன்னைக்கு நல்லா பிரியாணி இல்லையா மக்களே, கடைக்கு போய் ஒரு பிரியாணி மட்டும் வாங்கிட்டு வாயா.
அதான் கல்யாண வீட்டுல சாப்பிடலாம் இல்லையம்மா, எதுக்கு கடைக்கு போய் வாங்கணும்?
இல்லை நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம், இந்த பிள்ளை வர முடியாது இல்லையா, அவளுக்கு ஒரு பிரியாணி மட்டும் கடையிலேருந்து வாங்கி கொடுத்துட்டு போ மக்களே. தங்கச்சி பாவம் இல்லைம்மா, அவ வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கட்டு.
எது இவன் வர மாட்டாளா? எம்மா மூணு வீடு தள்ளி இருக்கு கல்யாண வீடு, இதுல வந்து இவளால சாப்பிட முடியாதா? இதெல்லாம் எல்லாம் ரொம்ப ஓவர். ஆ, ரொம்ப தான் செல்லம் கொடுக்குறியே. ஏன் அவளுக்கு வர்றதுக்கு என்ன கால்ல என்ன, வந்து சாப்பிட சொல்லுங்க.
அதுக்கு இல்லல, பெரிய பிள்ளை வயசுக்கு வந்த பிள்ளைய கல்யாணம் விட்டு கூட்டிட்டு போனா பக்கத்துல உள்ளவள நினைப்பாளுவ, ஒரு வாய் சாப்பாடு இந்த பிள்ளை கொடுக்க முடியாமல கல்யாணம் விட்டு கூட்டிட்டு திரியானி, வாங்கிட்டு வந்துருமாக்கா.
நான் ஒண்ணும் வாங்க போக மாட்டேன். வேணா அவளை கல்யாண வீட்டுக்கு வர சொல்லுங்க. ம்ம். மகாராணி வீட்ல இருப்பாவ, நான் போய் கல்யாண வீட்ல இருந்து சாப்பிட்டுட்டு இவளுக்கு போய் வாங்கிட்டு வரணுமா?
இல்லை உன்ட கல்யாண வீட்டுல இருந்து யார் வாங்க சொன்னா? கடையில விதனால வாங்க சொல்லிட்டு இருக்கேன்.
நோ நோ நோ, வாய்ப்பே கிடையாது. நான் இன்னைக்கு வாங்கி கொடுக்கவே மாட்டேன். வேணா அவ வரட்டு, நல்லா தின்னட்டு, நான் கடைக்கு போகவே மாட்டேன்.
சோபி அவன் போகலனா இருக்கட்டும் அக்கா. நான் வந்து கல்யாண வீட்டுக்கு போறேன் இல்லையா, கல்யாண வீட்டுல போய் ஒரு பார்சலு எனக்கு வைப்பாவ இல்லையா, அதை சுருட்டி கொண்டு வரேன் மக்களே, வந்து நீ சாப்பிடு. வேண்டாமா இருக்கட்டு. வேண்டாம், எப்படியும் பந்தியில வைப்பாவிலே மக்கா, இல்லைனா அதுல இருந்து ஒரு பாத்திரமாவது கொண்டு போய் கொஞ்சம் போல எடுத்துக்கிட்டு வரேன் உனக்கு.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏம்பல நீ தான் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லியாச்சு இல்லையா, அப்புறம் என்ன, நான் தானே கல்யாண வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரேன், உனக்கு என்ன பிரச்சனை? உன் வேலை என்னவோ அதை போய் பாரு போல.
அப்படியெல்லாம் எடுத்துட்டு வராதீங்கம்மா. அந்த கல்யாண வீட்டுல கேட்டரிங் நிக்கிறது என் ஃப்ரெண்டு பையனும்மா. அப்புறம் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பானு, சுபி உங்க அம்மா பந்தில இருந்து இலையில தான் சுருட்டி எடுத்துட்டு போனாவேணி.
உன் ஃப்ரெண்டு பையன் என்ன சொல்லியானோலி, நான் என் பிள்ளை நீ பட்டினி போட முடியுமா? நான் எடுத்துக்கிட்டு வரலாம்.
வேண்டாம்மா, விடுங்க.
அதான் உன்னால முடியாதுன்னு சொல்லியாச்சு இல்லையா, அம்மையை எடுத்துட்டு வருவா, நீ போ.
என்ன இப்ப இவ்வளவு பிரியாணி தானே வேணும்? நானே கல்யாண வீட்டுல போய் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கேட்டரிங்ல நிப்பானே இல்லையா, அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிட்டு வரேன். கடை கொண்டு போக முடியாது, நீங்க அங்கெல்லாம் எடுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, பாசமா சொன்னா ஒன்னும் கேட்காத, கோபப்பட்டா மட்டும் சரியா சரியான்னு சொல்லிட்டு போ.
அதான் நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியாச்சு இல்லையா, அப்புறம் ஏன் கூப்பிடுறீங்க?
சரி போ.
ச்சே, எதனால லாஸ்ட் அம்மா தான் செய்யற மாதிரி ஆகுது.
எம்மா எப்படிம்மா இப்ப மட்டும் போறேன்னு சொல்லிக்கிட்டு போறான், முதல்ல ரொம்பவே திமிரு காட்டிட்டு இருந்தா. ம்? அதான் நான் கல்யாண வீட்டுல அவனு ஃப்ரெண்டெல்லாம் நிற்கும் போது எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன் இல்லையா, ஐயாவுக்கு வெக்க கேடான், அதனால தான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியான். சரி அவன் எடுத்துட்டு வரட்டுமாக்கா, எடுத்து வந்தானே நீ சாப்பிடு. நானும் லட்சுமி இப்ப வருவா, போய் கல்யாணம் வீட்டு போயிட்டு வந்துடுறியேனா? ம் சரிம்மா. பையன் வந்தோடனே ரெண்டரை சண்டை போடாம இருங்க, புரியுதா? ஆ சரிம்மா. என்ன டீ, நம்ம மூணு தான் இருக்கோம், என்னதான் விளையாட முடியும்? கண்ணை வச்சு கூட விளையாட முடியாது டீ. அப்போ உங்க வீட்டுல உங்க அண்ணன் இருக்கேவனா கூப்பிடு, உங்க அண்ணனை வந்தா ஒரு ஆள் வரேன் இல்லையா, சேர்ந்து விளையாடலாம். ஏண்டி மயிலு, உனக்கு அறிவு கிறிவு ஏதாவது கெட்டு போச்சா எப்படி? அவன் வந்தா நம்ம விளையாடவே முடியாது தெரியுமா? இல்லட்டி சோபி, உங்க அண்ணன் இன்னைக்கு ஸ்கூல்ல நல்லா விளையாடுனாங்க, நான் பார்த்தேன். பிடி பீரியடு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து விளையாடிக்கிட்டே இருந்தாவ தெரியுமா? ஸ்கூல்ல அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடி இருப்பான்டி. இப்ப நம்ம விளையாடியதை பார்த்தாலே அதை கலைச்சு விடணும்னு நினைப்பான். இல்லட்டி சோபி, நீதான் உங்க அண்ணனை எப்ப பார்த்தாலும் எதுக்காவது திட்டிக்கிட்டே இருக்கான். ஆனா உங்க அண்ணன் எல்லாத்துலயுமே பெஸ்ட் தெரியுமாட்டி? பெஸ்டா? ஹெடி, எவ்வளவு பெரிய கேடின்னு எனக்கு தான் தெரியும். சும்மா அவனுக்கு புராணத்தை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்கண்ணா. சோபி, உங்க அண்ணன்.
என்ன சோபிமா, இங்க ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா?
நான் என்னவோ பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு என்ன? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருன்னா. தேவையில்லாம என் வேலையில நீ தலையிடாத.
ஓ அப்படியா? நானும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலான்னு தான் வந்தேன். சரி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருக்கிறீங்க, விளையாடு, நான் போறேன்.
என்ன முக்கியமான விஷயம்? உங்க தங்கச்சி கேட்கலன்னா போகட்டும், எங்க கிட்ட சொல்லுங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல ஷியானா, பக்கத்து தெருவுல ஷூட்டிங் எடுக்கிறவ, அதான் அத பார்க்க வரையலான்னு கேட்கலான்னு வந்தேன். சரி, நீங்க பின்ன விளையாடிட்டு இருக்கிறீங்கன்னு சோபி சொல்லியா, பின்ன விளையாடுங்க.
என்ன என்னல சொல்லியா? பக்கத்து தெருல ஷூட்டிங் எடுக்கிறாங்களா? என்ன படத்துக்கு?
என்ன படத்துக்குலாம் தெரியலமா, நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்காங்க, அதான் நாங்க எல்லாரும் சேர்ந்து பார்க்க போலான்னு இருக்கோம். ம், தள்ளுங்க தள்ளுங்க, போட்டு போட்டு.
என்ன எங்கன்னு சொல்லல, நாங்களும் போறோம்ல.
பக்கத்துல தாமா, போங்க போய் பாருங்க.
என்ன அம்மா வேற வீட்டுல இல்லல, நான் போனா திட்டுவாங்களா எப்படி?
ஐயே சோபிமா, என்ன வார்த்தை கேட்டுட்டா? அம்மிட்ட நான் உன்னை நான் மாட்டி விடவா போறேன்? நீ போயிட்டு வாமா, நான் எல்லாம் அம்மா கிட்ட உன்னை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேன்.
அண்ணே நான் போய் பார்த்துட்டு சீக்கிரம் வந்துட்டேன் நானே, எப்படியா சமாளிச்சிரு.
ஆ சரி சரி, நீ போ போ.
நீங்களும் வாங்க, சேர்ந்தே போலாம்.
சேர்ந்தே போலான்னு எனக்கு ஆசைதான் மயிலு. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே. டி, எனக்கு படம் எடுக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசை உண்டு டி. இன்னைக்குதான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கும் தாண்டி. என்னே போயிட்டு சீக்கிரம் வந்துறியேனா?
ஆ சரிம்மா சரி, போ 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 போ, நல்லா போ. படம் எடுக்கிறதுக்குல பாக்குறதுக்கு ஆசையா? போ. எப்பாடா, விளையாடுறதுக்கு இந்த இடம் கரெக்டா இருக்கா?
என்னல சுபி, என்ன சொல்லி காப்பி விட்டா?
பக்கத்து தெருவுல படம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பொய்ய சொன்னேன். கூட்டமா கிளம்பிட்டாளுவே.
ஏ மக்கா, இனி எல்லா இடமும் தேடிக்கிட்டு வந்து ஒன்னு திட்டலே செய்வா.
வீடுல திட்டும் போது பாத்துக்கலாம். வா, நம்ம இப்ப இதுல கிரிக்கெட் விளையாடுவோம். நல்ல மரத்தடி நிழல் இருக்கு. ம்,
ஆ சரி மக்கா, சரி சரி. இருந்தாலும் உனக்கு ஓவர் சுபி. நீ பொய் சொன்னது மட்டும் உன் தங்கச்சி தெரிஞ்சா போதும், பியாட்டம் ஆடுவா.
வீடுல பாத்துக்கலாம், என்னதான் பண்ணிடுவான்னு பாப்போம். வா, நம்ம விளையாடுவோம்.
ஏமாக்கா அமைதியா வந்து உட்காந்துருக்க? ஏன்?
ஒண்ணும் இல்லாம சும்மாதான் இருக்கேன். நீங்க ஏன் படுத்துருக்கிறீங்க?
இன்னைக்கு நிறைய குடம் தண்ணி எடுக்க வேண்டியதா இருந்துச்சு மக்கா. அதான் பைப்புக்கு அங்கே இங்கே நடந்தனா கால் வேதனையா இருக்கு. அதான் கொஞ்ச நேரம் படுத்து கிடக்கேன்.
காலா வலிக்குது?
ரொம்ப வலிக்குதாம்மா? தாங்க, வேணும்னா தடவி விடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ம் ஏன் பாவம் போல கால் மாட்டில் வந்துருக்க, என்ன வேணும்?
எப்படிம்மா எப்படி கண்டுபிடிச்சிய? ஈஸியா கண்டுபிடிச்சிட்டே.
நீ காரியாவன்னா காலையும் பிடிப்பான்னு எனக்கு தெரியும். சொல்லு, என்ன என்ன வேணும்?
வண்டியை சர்வீஸுக்கு விடணும். ஒரு ஐநூறு ரூபா இருந்தா கொடுப்பீங்களாமா? ஐநூறு ரூபான்னு கேட்டதும் அம்மா எழும்பிட்டாங்க, உடனே கொடுத்துருவாங்க போல இருக்கு.
என்னது ஐநூறுரூவா வேணுமா? ஐநூறுரூவா என்னல வேலை செஞ்சு உழைச்சி கொண்டு தந்த மாதிரி கேட்கிய ஐநூறுரூவா கூட நீ? ஆ நல்ல கதையா போச்சு. ஐநூறுரூவா வேணுமாமே, என்ன நினைச்சிட்டு இருக்க?
எம்மா வண்டியை சர்வீஸ் விடுறதுதான், நான் எனக்கு சாப்பிடுறதுக்காக கேட்டேன். ஒரு ஐநூறு ரூபா மட்டும் எப்படியாவது தாங்கலாமா?
ஐநூறுரூவா இல்லை, அஞ்சு காசு கூட என்கிட்ட இல்லை. நான் எதையுமே தர மாட்டேன். ஏன்பா என்ன நினைச்சிட்டு இருக்கா?
என்னம்மா உங்கள்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்கறதுக்கு? சொந்த வீட்டுல ஒரு ஐநூறு ரூபாய் என்ன நம்பி யாரும் தர மாட்டேங்கிறீங்க.
ஏதோ ஐநூறுரூவான்னு சொன்ன உடனே உடனே வரதுன்னு நினைச்சியா? ஆ அவ்வளவு தைரியம் இருக்குன்னா அப்பா இருக்கவே போய் அப்பாட்ட கிளப்புவான்.
அப்பாட்ட கேட்கற தைரியம் இருந்தனா உங்ககிட்ட வந்து நான் ஏம்மா கேட்டுட்டு இருக்க போறேன்? தாங்கம்மா, ஐநூறு ரூபா தான்.
தர முடியாதுன்னு தர முடியாது. வண்டி சர்வீஸுக்கு விடண்டாம், ஒன்னே விடண்டாம். அது வீட்டில் கிடக்கட்டு, நான் பார்த்துக்கலாம். ம்
ஏன் என் பித்தளைக்கு பேரிச்சம்பழம் கொடுத்து வித்துடலாம் நீ அம்மா பாக்குறிய?
வாய மூடுன்னு வாய முடியல. என்னடி எங்கிட்டி போயிட்டு வர்ற? எல்லாம் இந்த பையனால தாம. லூசு பையன். நாங்க பாட்டுக்கு வந்து விளையாடிக்கிட்டு இருந்தோம். எங்க கிட்ட பக்கத்து தெருவில் படம் எடுக்கிறவன்னு சொன்னாம. எங்க படம் எடுக்க எவ்வளா? நீ எங்கிட்டி போயிட்டு வர்றா? ம் பொம்பளை பிள்ளை அங்க எங்கேயுமா சுத்திக்கிட்டு தெரியுது. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தாம. இவன் தான் எங்ககிட்ட வந்து சொன்னான் படம் எடுக்கிறவ போய் பாரு நீ.
என்ன சோபி சொல்லியா? படம் எடுக்கிறவ போய் பாருங்க, பள்ளம் தோண்டி போட்டிருக்கவ பார்த்து போன்னு சொன்னேன். நீ என்ன படம் எடுக்கிறத பார்க்க போயிருக்க?
ஏய் நீ ரொம்ப நடிச்சாதானல. நடிப்புகளை நடிப்புகளை நாங்க எங்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சோம் தெரியுமாம? ம் அப்படியே படம் எடுத்தாலும் உனக்கு என்னட்டு எங்க போய் பார்வை வேண்டிய கிடக்கு? வீட்டுல இருக்க முடியாதாட்டி.
நல்லா கேளுங்கம்மா.
இங்க பாரு சுபி, என்கிட்ட ஓவரா விளையாடாத. எப்பவும் என் சுயரூபம் ஒரே மாதிரி இருக்காது பாத்துக்க. சரியா வாங்கி கட்டிடுவா பாத்துக்க.
என்ன சுபிமா, நீ உன் காதுல தப்பா விழுந்ததை கேட்டுட்டு என்ன வந்து திட்டிட்டு இருக்க? இதுல நான் என்ன தப்பு பண்ணேன்?
இங்க பாரு, ஒரு மாதிரி இழிச்சுக்கிட்டு அம்மா கிட்ட ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு பேசினா அம்மா வேணா நம்பல, நான் ஒண்ணு நம்ப மாட்டேன்ல. நடிப்புகளை நடிப்புகளை.
ஏமா சுபி எப்பவுமே என்ன தப்பாவே நினைக்க. பள்ளம் தோண்டி கிடக்கு பார்த்து போன்னு சொன்னதுக்கு அவ படம் பார்க்க போயிருக்கா. இது யார் மேலமா தப்பு?
விடல, நீ வருத்தப்படாத. அவ எப்பவுமே அப்படிதான், அரைகுறைய கேட்டுக்கிட்டு அத மாதிரி தான் அவ பண்ணுவான். எது அவன் பேச்ச நம்பி நீங்க என்ன திட்டுறீங்களா? நான் அரைகுறைய கேட்டனா? நானா நானா நானா?
முழு சந்திரமுகியா மாதிரி இருக்க உன் மகள் சோபியை பார்.
போனப்புறம் இன்னைக்கு அப்பா வரட்டுடி, எல்லாருக்கும் சேர்த்து இருக்கு. ம்
எப்பவும் என்ன திட்டிட்டே இருக்காம. எல்லா வீட்லயும் அண்ணன் திட்டம், தங்கச்சி வாங்குவா. இங்க பாருங்க, அவ திட்டே நான் வாங்கி.
நீ விடுமாக்கா, அவ அப்படிதான்.
சரிம்மா, அப்போ நான் கேட்ட ஐநூறு ரூபா.
சோபி, இந்த வழக்கமான இடம் ஒண்ணு.
வேண்டாம் வேண்டாம், நானே பாத்துக்கலாம்.
ஐநூறுரூவா வேணுமாமே? ஐநூறுரூவா என்ன ஈஸியாக கேட்க? ஐநூறுரூவா போலப்புறம்.
போறேம்மா.
என்ன மக்கா, டெய்லி ஸ்கூலுக்கு போக எலும்பு எலும்புன்னு போட்டு தான் எழுப்பிட்டு இருக்கணும். இன்னும் என்னல சீக்கிரம் எழும்பிட்டா?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் ஹோம்ஒர்க் முடிக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் எலும்பி சீக்கிரமா முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தூக்கமே வர மாட்டேங்குது. ம், சமையல் முடிஞ்சாமா?
சோற வெளியே வடிய வச்சிருக்க மக்களே. இனி ஏதாவது ஒரு பொரியல் மட்டும் தான் பண்ணணும். உங்க ரெண்டு டிஃபன் பாக்ஸில் அடைக்கணும், உங்க ரெண்டு கொண்டு விடணும், அவ்வளவுதான். வேற ஒரு வேலையும் இல்லை.
சோபி எங்கம்மா காணல?
அவளுக்கு இன்னைக்கு ஏதோ சீக்கிரமா போகணுமா மக்கா, அதான் குளிச்சுக்கிட்டு இருக்கா, இப்ப வருவா.
ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா சொல்லுங்கம்மா, நான் கட் பண்ணி எடுத்து தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மக்கா. ஆ, நீ கேட்டதே பெரிய விஷயம். உன் தங்கச்சி அதை கூட கேட்க மாட்டா. என்ன காலங்காத்துல ஏன் பேர் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, சோபிய குப்பை தொட்டில தானே எடுத்தோம், எடுத்த இடத்துலயே கொண்டு போட்டுருவோமான்னு அம்மிட்ட கேட்டுட்டு இருக்கேன். அம்மையே நல்ல குப்பை தொட்டியா பாருன்னு சொல்லியாவ.
என்ன குப்பை தொட்டில எடுத்தாவனோ உன்னையும் குப்பை தொட்டில தான் எடுத்திருப்பாவ. ஓவராக் நாட்டாத. எதுக்கு வாய் அப்படி வச்சியா? நல்லாவா இருக்கு? இருக்கட்டு இருக்கட்டு, ஏன் வாய் நான் வச்சேன்.
எம்மா வாய பாருங்களா, எனது காதை டச் பண்ணிட்டு இருக்கு.
எதுக்குடி அந்த ஈர தலையோட ரெட்டை சடை போட்டிருக்கா? ஆ, பியான் இல்லையா வைக்கும் தலையில? அதான் சொன்னேன் இல்லையா, எனக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்கு, சீக்கிரமா போகணும். நீ சாப்பாடு ரெடியாச்சா எப்படி? காலையில உள்ளதை நீ சாப்பிட்டுட்டு கிளம்பு மக்கா. ஆ, அண்ணன் வரும்போது ஒரு மதியம் சாப்பாடை நான் கொடுத்து விடியேன், சரியா? ஐயோ கடவுளே, வேண்டவே வேண்டாமா. நான் பட்னி கிடந்தாலும் கிடப்பேனே தவிர இவனை தயவு செய்து என் கிளாஸ் விட்டுறாதுங்க. என்ன கேவலப்படுத்தங்கே இருக்கான். என்ன டீ சொல்லியா? அவன் கொண்டு தரதுல உனக்கு என்ன கேவலம் இருக்கு? நீ கொண்டு தரவன் சும்மாயே வர்றான். வர்றவன் என் கிளாஸ்ல இருக்க எல்லா பிள்ளைகள்ட்டையும் இருந்து அரை மணி நேரத்துக்கு மேல வந்து பேசிக்கிட்டு இருக்காம வந்தவனுக்கு தந்துட்டு போக வேண்டியதானே? லே
எம்மா சும்மா பேசுவேன்.
உனக்கு என்னால அவ்வளவு கிளாஸ் பிள்ளைகள்ட்ட பேச வேண்டி கிடக்குது. சாப்பாடை கொடுக்க சொன்னா கொடுத்துட்டு நீ வர வேண்டியதானே? எதுக்கு அங்க நின்று பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கா?
அது இல்லம்மா, நான் அவ கிளாஸ் போகணும்னு அவ கிளாஸ் பிள்ளை எல்லாரும் ஏ சோபி அண்ணன்டி சோபி அண்ணன் சொல்லிட்டு என்கிட்ட நல்லா பேசுவாங்கம்மா. அதுக்கு தான் பேசினேன். அது இவ்வளவு பொறுக்கல, நான் என்ன பண்ணேன்?
அது மட்டுமா தந்துக்கிட்டு போக மாட்டாம அங்க நிக்கிற பிள்ளைங்கள்ட்ட உங்களுக்கு பாடத்துல ஏதாவது டவுட்னா சொல்லுங்க சொல்லுங்கன்னு இவனே வாலண்டரியே கேட்பான். தெரியாததை சொல்லி கொடுக்கறதுல என்னடி தப்பு கிடக்கு? சொல்லி கொடுக்கறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு இவங்கிட்ட ஒரு மேக்ஸ் கேட்கறாம இவனுக்கு அதை தெரியவே செய்யல. உடனே எப்படி எல்லாமே சமாளிக்க இவன் போன அப்புறம் அவளையில எப்படி சிரிச்சாலோ தெரியுமா?
சிரிச்சாவளா? யார் அந்த சுப்ரியாவா? சுப்ரியா சிரிச்சிருக்க மாட்டாமா?
சுப்ரியாவை எவ்வளோ இங்க பாருல, அவ கிளாஸ் பிள்ளைகள பேர்லாம் உனக்கு நல்லா தெரியுது. அதுவும் பொம்பளை பிள்ளைகள பேர் நல்லா தெரியுமோ? அதனாலே தான் நம்ம சொல்லி என் சாப்பாடை நானே கொண்டு போறேன். லேட்டாவே டீச்சர்கிட்ட அடி வாங்கினா நான் வாங்குவேனே தவிர இவன் என் கிளாஸுக்கு வர வேண்டாம். ஏம்பல போற வார இடையில ஒன்னால எனக்கு கெட்ட பேரு.
அப்படி இருக்க சான்ஸ் இல்லையேம்மா. நீங்க வெளியே போனாலும் எல்லாரும் சொல்லுவாங்க, ஏ இந்த சுபி சுபி கம்மியா, இவன் எனக்கு ரேசம் வாங்கி தந்தான், மண்ணெண்ணெய் வாங்கி தந்தான், கடைக்கு போனா, அப்படி இப்படி உங்களை பாராட்ட தானே செய்வாவ.
ஆமல, ஊரு உலகத்துக்கு நல்லா உழைச்சு கொட்டு, வீட்டுல இருக்கவே ஏதாவது வேலை செய்ய மாட்டேன் செய்திடாதுன்னா. இனி ஒரு நாள் அவ கிளாஸ் பிள்ளைகள்ட்ட நீ பேசுறத நான் கேள்விப்பட்டேன் சுபி, அன்னைக்கு நான் நானா இருக்க மாட்டேன். ஏம்மா எனக்கு சாப்பாடு தாங்க, நான் கிளம்பி இரு, நான் சோறு எடுத்துட்டு வரேன்.
என்ன டீ? ம் அம்மாட்ட மாட்டி விட்ட கெத்துல நிக்கிறியோ? அரை ஜான் இருந்துகிட்டு முழங்கணக்குல பேசுற நீ.
போல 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 பொடிக்கடலே, உன்னை பத்தி எனக்கு தெரியும்ல. ம் புரியுதா?
கவனிச்சுக்கிட்டேன்டி, கவனிச்சுக்கிட்டேன். மாட்டாமலா போவா? மாட்டும் போது சரியா வாங்கி கட்டுவானே என்கிட்ட, பாத்துக்கலாம். ம் இப்ப தப்பிச்சுட்டா நான் மாட்டிக்கிட்டேன். போ.
போல போல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.